அனைவருக்கும் மாலை வணக்கம் இந்த மிக்சிங் காதல் திரைப்பட இசை வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்துள்ள பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள் திரைப்பட கலைஞர்கள் மற்றும் சகோதரர்கள் நமது பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மாலை வணக்கம் இந்த விழா சிறப்பாக நடக்க வேண்டும் நண்பர் இஸ்மாயில் எனக்கு மிக நெருங்கிய நண்பர் அவர் சொன்னார் இன்னைக்கு நீங்கள் அந்த விழாவுக்கு வரணும் நான் சொன்னேன் ரொம்ப நாள் வந்து கழிச்சு ஒரு படம் பண்ணியிருக்கேன் எப்படி நான் வந்துடுறேன் சொன்னேன் அப்புறம் கடைசியாக சொன்னார் இன்னைக்கு வந்து விழா ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சொன்னார் பரவாயில்ல போக வந்துடும் சில வந்து இன்னைக்கு ஒரு வேலண்டைன்டின்ஸ் டே நாங்கள் லவ் பண்ணிக்கிறேன் இன்னைக்கு டின்னருக்கு ஒய்ஃபை கூப்பிட்டு போறேன்னு சொல்லியிருந்தேன் அதுக்காக அவங்க இருந்து வேறு அவங்க வந்திருக்காங்க நான் சொன்னேன் உன்னோட மிக்சிங்கு அதற்கு பண்ணி எங்காலு பிரேக் பண்ணிட்டாத என்னை சீக்கிரம் கொஞ்சம் அமுச்சு விட்டுரு அப்படின்னு சொன்னேன் ஆறரை மணிக்கு வாங்கண்ணே நீங்கள் ஏழு மணிக்கு போங்கண்ணா சரி ஓகே நான் வந்து ஆறரை மணிக்கு ஷார்ப்பாக வந்தேன் ஏழரை மணி வரைக்கும் உள்ள கூப்பிட்ற மாதிரியே இல்லை பரவாயில்ல இருந்தாலும் வந்து சில நேரங்களில் வந்து நம்மளுடைய வருகை ஒருத்தரை வந்து சந்தோஷப்படுத்துதுன்னா நம்மளுடைய வருகையை வந்து அவங்கள வந்து கௌரவப்படுத்துதுன்னா அதனால் கொஞ்சம் நேரம் தாமதிக்கிறது பரவாயில்லைங்கிறதுனால அதுவும் நம்ம வந்து இது மாதிரி ஒரு சிறிய படங்களுக்கு சில விருந்தினர்களோ சில பிரபலங்களோ வந்து அவங்களை வாழ்த்தும்போது அவங்களுடைய பல திரைப்படங்களும் ஒரு வெளிச்சத்தை நோக்கி போகும்போது அவங்க வாழ்க்கையும் சிறப்பாக அமையுங்கிற ஒரு எண்ணத்தில் நாங்கள் எல்லாருமே வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து ஒத்துவோம் படம் பார்க்கும்போது ஒரு சிறந்த திரைப்படத்தை உருவாக்குற ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு மயில் தெரியுது உண்மையை வந்து மியூசிக் டைரக்டர்ஸுக்கு ஒரு வாழ்த்துக்கள் நல்லா இருந்து செலுத்தும் மாம்பழமேனு கேட்கும்போது அதை வந்து ஒரு ஓப்பனிங் நல்ல கேட்சு வேர்ட்ஸ் போட்டு அதை சிறப்பாகவும் பண்ணியிருக்காங்க சினிமோட ஒர்க் பண்ணவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இஸ்மாயில் வந்து மிக சிரமப்பட்டு இந்த படத்தை எடுத்து வந்து முடிச்சிருக்காங்க இன்றைக்கி திரைப்படங்கள் வந்து உண்மையாகவே வந்து ஒரு கொரோனா பீரியட் மாதிரி ஒரு ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு திரைப்படங்களோட தேவை சமூகத்துக்கு அதிகமாக இருக்குது இங்கே இருக்கிற நாம் எல்லாருமே வந்து சினிமா பார்க்காது யாருமே இல்லை எல்லா படத்தையும் எல்லோரும் பார்க்குறாங்க ஆனால் அவங்க எதில் பார்க்குறாங்கன்னு தான் வந்து தயாரிப்பாளருக்கு தெரியல பல்வேறு வகையில் அதுக்கான வருமானங்கள் வந்து திரைப்படத்துறைக்கு வந்துக்கிட்டே இருக்குது ஆனால் அந்த தயாரிப்பாளருக்கு மட்டும் அதனுடைய வருமானம் வந்து சேராத ஒரு வழிவகையாக அந்த திரைப்படத்துறை இருக்குது காலையில் நான் ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது சொல்லியிருந்தேன் நம்ம வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு மூணாயிரம் கோடி ரூபாய் நம்மளுடைய ஆண்டு வருமானம் திரைப்படத்துறை மூலமாக வந்து வருமானம் வந்துட்டு இப்போ மூணாயிரம் கோடி அப்படி சொல்லும்போது ஒரு ஜிஎஸ்டின்னு பார்த்தா ஒரு ஐநூற்றி நாற்பது கோடி ரூபா திரைப்படத்துறை மூலமாக மத்திய மாநில அரசுக்கு போய் சேருது பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ்னு வரும்போது எட்டு பர்சன்ட் லோக்கல் பாடின்னு வரும்போது ஒரு நூறு கோடி ரூபா மாநில அரசுக்கு போய் சேருது அப்போ இவ்வளோ பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி இது வந்து வெறும் ஜிஎஸ்டி ப்ளஸ் டாக்ஸ் இது இல்லாமல் வருமான வரிகள் மூலம் அது ஒரு நானூறு ஐநூறு கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் வந்து வருமான வரியாக செலுத்தி கொண்டிருக்க ஒரு துறை வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாத ஒரு பாடியாக இயங்கிக்கிட்டு இருக்கு அதனால் வந்து இப்போ என்னென்னா இந்த படம் நல்ல படம் அந்த படத்தை வந்து திரைப்படத்துறையில் திரைப்படத்துறை தேட்டில் பார்க்கலாம்னா எந்த ஷோ எந்த நேரத்தில் ஓடுதுன்னு ஆடியன்ஸ் தெரியாது இதுக்கு ஒரு புலன் விசாரணை பண்ண வேண்டியதாக இருக்குது என்னோடய படம் எந்த ஷோ இப்போ வந்து ஒரு பிளாஸாவில் ஓடுது நான் சொல்கிறது சார் என் படம் பிளாஸா ஓடுது நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது எந்த ஸ்க்ரீன்ப்பா ஸ்கிரீன் நம்பர் ஃபைவ் அங்கே போனால் அது மூணு மணி ஷுவா பதினோரு மணி ஷுவா நேற்று பதினோரு மணி வணிகிறது இனி மூணு மணிக்கு இருக்குது அதாவது எப்போ ஒன்றாலும் எடுத்து சொருவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா ஒரு எந்த வித கேப்பாரமும் இல்லாமல் எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாத எனக்கு திரைப்படங்கள் இருக்கு அது குறிப்பாக இது போல சரி திரைப்படங்கள் அப்போது இஸ்மாயில் மாதிரி இருக்கிற திரைப்பட கலைஞர்களுக்கு புதுசாக வரவங்க நான் எங்களுடைய வருகை எப்போ எங்களுக்கு இவ்வளோ இல்லை படம் எடுக்கிறது தான் கஷ்டம் அந்த ஃபஸ்ட் காப்பி வந்துருச்சுன்னா எப்படி இருந்தாலும் அந்த படம் ரிலீஸ் ஆகிடும் அந்த ஃபஸ்ட் காப்பி வர்ற வரைக்கும் தான் கஷ்டம் நான் திரும்பத்துறையில் இருக்கிற வரைக்கும் ஆனால் இப்போ என்னென்னா ஃபஸ்ட் காப்பி எடுக்கிறது விஷயம் இல்லை அந்த படத்தை ஆடியன்ஸை கொண்டு வந்து சேர்க்கறது தான் மிகப்பெரிய சிரமமாக இருக்குது அப்போது திரைப்பட கலைஞர்கள் வந்து இது போன்ற ஒரு சிறிய திரைப்படங்கள் எடுக்கும்போது ரெண்டு விஷயங்களை அவங்க வந்து கவனத்தில் கொள்ளணும் ஏன்னா இப்போ வந்து இங்கிலீஷ் படம் மாதிரி எடுக்கிறேன் இங்கிலீஷ் படமே நம்ம வீட்டுக்கு வந்து வாசலுக்குள்ளே வந்துடுச்சு அதனால் இங்கிலீஷ் படங்களை இனிமேல் ஜனங்கள் வந்து இங்கிலீஷ் படம் மாதிரி எடுக்கிற படங்களும் நமக்கு தேவையில்லை அந்த படங்களை நான் வந்து வீட்லேயே நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் அமேசான்லையும் நான் வந்து பார்த்துக்குறேன் அது மாதிரி அந்த ட்ரெயின் எது இப்போ தேவைப்படுதுன்னா தமிழ் படம் மாதிரி எடுக்கிற படங்கள் தான் எனக்கு தேவைப்படுது அதுதான் நீ வருக வேண்டிய வருகின்ற இளைஞர்கள் வந்து அதை வந்து கலைஞர்கள் வந்து ஒரு ஷார்ட் ஃபில்ம் அதாவது வந்து குறைந்த பட்ஜெட்டில் முதலீட்டில் இப்போ தயாரிக்கின்ற இயக்குகின்ற இளைஞர்களும் கலைஞர்களும் உணர்ந்துக்கணும் ஏன்னா இன்றைக்கி இதே கல்ச்சரோட இந்த படத்தை பார்க்கணும் உலகம் முழுக்க இருக்கிற மக்கள் விரும்புகிறாங்க அன்றைக்கி தமிழ் படத்தை அர்ஜென்டனா ஒரு தேட்டரில் பார்க்க முடியாது அர்ஜென்டீனா ஒரு கிராமத்தில் அந்த படத்தை பார்க்க முடியாது அதுபோல் அர்ஜென்டைனாவோட ஒரு படத்தை நான் பார்க்க முடியாது முன்னாடி ஆனால் இன்னைக்கு உலகத்தில் இருக்க எந்த படத்தையும் எங்கிருந்து வேணாலும் யார் வேணாலும் பார்க்குறோம் அப்போ அந்தந்த மொழியோட கலாச்சாரங்களை அந்தந்த மொழியோடய பண்பாடுகளை அந்தந்த மொழியோடய மக்களோட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு உலகத்தில் இருக்க எல்லாரும் விருப்பப்படுறாங்க அப்போது நம்மளோட அடையாளங்களோட ஒரு சிறிய படத்தை அந்த கன்டென்ட் வைஸ் வந்து சிறப்பாக இருக்கிற மாதிரி அந்த படங்களை நம்ம உருவாக்கணும்னா அதுக்கு உலக அளவில் அதுக்கு உண்டான வரவேற்பு இருக்குது என்பதை வந்து நம்மளுடைய இளைஞர்களும் நம்மளுடைய புதுசாக அந்த திரைப்படத்துறைக்கு வர கலைஞர்களும் வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்த படத்தை உண்மையாகவே வந்து படம் பார்க்கும்போது தெரியுது அந்த இஸ்மாயிலோட மேக்கிங் வந்து டைரெக்ஷனை விட அது வந்து இது ஆர்கனைஸ் பண்ணுறது தான் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கார் மாதிரி தெரியுது அவர் உள்ளே வந்து அந்த ஷாஸ்டில் பார்க்கும்போது நல்ல சிறப்பாக தெரியுது ஆனால் நல்ல வேலையை இதில் வந்து ஒரு நான்கு ஐந்து கலைஞர்கள் வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காரு அவரே வந்து முதல்ல வந்திருக்காரு அது மட்டும் இல்லாமல் தன்னை தன் மேலே உள்ள நம்பிக்கையில் அப்போ நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு எல்லாருமே வந்து மிக அழகாக அவங்களுக்கு கொடுத்த பாத்திரத்தை வந்து மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க இதை வந்து எப்படி வந்து இன்றைக்கி இருக்கிற உண்மையில் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா இவ்வளோ கேமராக்கள் இந்த திரைப்படத்துக்கு வந்திருக்குங்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகதான் இருக்குது என்னது மாதிரி சிறிய திரைப்படங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு கேமரா தான் வரும் இன்றைக்கி கேமரா வைக்க இடம் இல்லை நீங்கள் பின்னாடி சண்டை போடும்போது முன்னாடி வந்து என்னடா ஃபைட்டு எல்லாமே சாங்கே இருக்குன்னா பின்னாடி ஒரு ஃபைட் நடந்துக்கிட்டு இருக்குது கேமரா வைக்க இடமில்லைன்ற அளவுக்கு இந்த கேமராக்கள் வந்துருக்குங்கிறது வந்து இஸ்மாயிலுக்கு ஏதோ ஒரு வகையில் நட்பு வட்டாரம் வந்து பெருசாக இருக்குங்கிறது எனக்கு தெரிஞ்சிருக்கு அந்த வகையில் இந்த மிக்சிங் காதல் இந்த திரைப்படம் மிகச்சிறப்பான வெற்றி அடைவது குறைந்தபட்சம் அனைத்து ரசிகர்களுக்கும் அது சென்றடையுமான ஒரு இது வந்து வழிவகுக்க பத்திரிகையாளரும் ஊடகவியலரும் எனக்கு உதவி புரிய வேண்டும் மற்றபடி இந்த திரைப்படத்தில் இருக்க அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் குறிப்பாக சில பேரோட என்ன எனக்கு ஒரு எனக்கு ஒரு கஷ்டம் என்னென்னா புலன் விசாரணை படம் ரிலீஸ் ஆகும்போது எல்லா திரைப்படத்துலையும் வந்து எல்லா விமர்சனம் வரும்போது அதில் டைரக்டர் பேரே இல்லாமல் வரும் அதில் அவங்க நடிச்சாங்க கடைசியாக அடிச்ச ஜூனியர் ஆர்டிஸ்ட் பேர் கூட வரும் ஆனால் அதில் டைரக்டர் பேர் இல்லாமல் வரும் அந்த வகையில் வந்து அப்போது ஒரு எனக்கு ஒரு கவலையாக இருக்கும் என்னோட அது இவ்வளோ பெரிய படம் பண்ணுவோம் ரெண்டு ஒரு ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம் விமர்சனத்தில் டைரக்டர் பேர் கூட வந்து விமர்சனம்லாம் வந்திருக்கேன் அந்த வகையில் நான் வரும்போது இதில் இருக்கிற திரைப்பட குழந்தைகள் இதில் மெயின் லீல் வச்சுருக்கேன் ஷின்டோ மிக சிறப்பாக டான்ஸ் ஆடி ஃபைட் டோன் நல்லா பண்ணியிருக்காரு உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் மெயின் லீடு எடுத்துருக்க ஷமிதா அபிநயாவுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் திவ்யா தவணா காயத்ரி எல்லாருமே நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்த பாத்திரத்தை மிக சிறப்பாக பண்ணியிருக்கீங்க டிஓபியாக இருக்க சாதி கூட கேமரா வந்து நல்லா பண்ணியிருக்கீங்க உங்களுக்கு தெரியுது எனக்கு என்ன உதவி கொடுத்துருக்காங்க என்ன வசதி கொடுத்துருக்காங்க அந்த வசதியில் நீங்கள் எவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்கீங்கன்னு வந்து தெரியுது நிச்சயமாக உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதுபோல் கோனேஸ்வருக்கும் ராஜேஷுக்கும் மியூசிக் டைரக்டருக்கு நீங்கள் உங்கள் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்க பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கீங்க நிச்சயமாக அந்த சாங் வந்து எல்லா மக்களையும் சென்றடையும் நான் அதை டெரிக்க எழுதின கூட சிறப்பாக எழுதியிருக்காங்க மொத்தத்தில் சகோதரர் இஸ்மாயிலுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கேன் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு குழந்தை மாதிரி இஸ்மாயில் வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை எல்லாரையும் சேர்த்து ஒரு சின்ன குழந்தையாக இருந்து எல்லோரையும் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்து இந்த மேடையில் நிற்க வச்சுருக்கார் இஸ்மாயில் அவருக்கு உங்களுடைய வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் அளிக்க வேண்டும் என்று கூறி நான் உடனே கிளம்ப வேணுங்கிறதாக நான் என் முதல்ல வச்சாங்க அதுக்கும் நன்றி கூறி உங்களுக்கூட என்னுடைய அதுக்கு வருத்தம் சொல்லுங்க ஏன்னா என் ஃபேமிலியில் வந்து எல்லா இப்போ குழந்தை என் பையனும் என்னமான வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க அவங்கள வந்து நான் டின்னருக்கு நீங்கள் வந்து வேலண்டைன்ஸ் டின்னருக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கேன் அவங்கள அழைத்து கொண்டு போய் செல்ல வேண்டும் அதனால் உங்களுந்து அன்போடு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்